உண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டிடுதி கண்டாய்மை அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அலிப்பெற்றியனே.
ஞான ஒளி பிழம்பானவனே, திருநீற்றை நீரில் குழையாமல் நிறைய பூசி அந்த நீற்றொளியால் வெண்ணிறம் பெற்று திகழ்பவனே, மெய்த்தொண்டர்களுக்கு பக்கத் துணையானவனே, பொய்யொழுக்கம் உடையவர்களால் அணுக முடியாமல் தூரத்தில் இருப்பவனே, அரிதற்கு அரிதான சக்தியாகிய பெண் தன்மை உடையவனே, மிக பழைய சிவமான ஆண் தன்மை உடையவனே, இரண்டுமற்ற பரபிரம்மமான அலித்தன்மை உடையவனே, என்னை விட்டு விடாதே.